பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உமான்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் நூற்றி நாற்பத்தி ஐந்து, இறைவார்த்தை பதினான்கு. தடுக்கி விழும் யாவரையும் ஆண்டவர் தாங்குகின்றார், தாழ்த்தப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகின்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் இன்னும் சிறிது நாட்களில் புனித வாரத்திற்குள் கடந்து செல்ல இருக்கின்றோம். இந்த புனித வாரத்திற்குள் கடந்து செல்வதற்கு முன்பாக இன்னும் அதிகமாக நம்மையே நாம் தயார்படுத்தி கொள்ள வேண்டும். என்னுடைய பங்கில் இருக்கக்கூடிய பங்கு ஃபாதர் ஒரு தியானத்தை எனக்காக ரெடி பண்ணி தருவார், எனவே நான் அப்பொழுது பாவ சங்கீர்த்தனம் செய்வேன் என்கின்ற ஒரு மனநிலையை மாற்றிக்கொண்டு உங்களுக்கு இந்த நாளிலே இந்த செய்திகளை கேட்ட உடனே உங்களுக்கு பாவ சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும் என்று உங்களுடைய மனதில் தோன்றுகிறது என்றால் உடனடியாக போய் உங்களுடைய பங்கில் இருக்கக்கூடிய உங்கள் பங்கு தந்தையை போய் சந்தியுங்கள். அவரிடம் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள். இந்த நாளிலே உங்களுடைய ஆத்துமாவை நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்களுடைய ஆத்துமாவை பாதுகாக்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய இரத்தத்தை சிந்தினார். தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் பட்ட பாடுகள் எல்லாம் உங்களுக்காகத்தான், எனக்காகத்தான், இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்காகத்தான். நாம் அவரிடம் கடந்து வந்து, இயேசுவே என்னை மன்னியும் அப்பா, என் மீது இரக்கமாயிரும் சுவாமி என்று சொல்லி நீங்கள் ஜெபித்து பாருங்கள். அவர் உண்மையிலே உங்களுடைய கூக்குரலை கேட்டு உங்களுக்கு பாவ மன்னிப்பை அவர் உடனடியாக தருவார். எனவே நீங்கள் மனம் மாற வேண்டும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு இணைந்திருக்க வேண்டும் என்பதுதான் இந்த நாளிலே என்னுடைய விருப்பமும் கடவுளுடைய விருப்பமும் தந்தை கடவுளுடைய எண்ணமுமாக இருக்கின்றது. எனவே உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், தடுக்கி விழுகிறவர்களை தாங்கும் தெய்வம் நானாக இருக்கிறேன் என்றார். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த கல்வாரியிலே தன்னுடைய சிலுவையை தாமாக சுமந்து கொண்டு செல்லும் பொழுது மூன்று முறை அவர் தடுக்கி விழுந்தார் என்பதை நாம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த கஷ்டி நாளிலே, இந்த உபவாச நாட்களிலே சிலுவை பாதையை தியானிக்கும் பொழுது கண்ணீர் விட்டு அழுது நாம் தியானிக்கின்றோம். ஆம் அன்பார்ந்தவர்களே, யாருக்காக விழுந்தார் தெரியுமா?
உங்களுக்காகவும் எனக்காகவும் இந்த பாழாய் போன உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் அழிந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அவர் அந்த கல்வாரி சிலுவையை சுமந்து செல்லும் பொழுது தடுமாறி விழுந்தார். அவர் விழுந்த இடத்தில் அப்படியே இருக்கவில்லை. அவர் விழுந்த உடனே அப்படியே எழுந்து மீண்டுமாய் அந்த பாரமான சிலுவையை தூக்கி கொண்டு அந்த கல்வாரி மேடு என்று சொல்லக்கூடிய கொல்கத்தாவை நோக்கி நடந்து சென்றார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளில் உங்களுடைய வாழ்க்கையில் பாவத்திற்கு மேல் பாவம் செய்து நீங்கள் தவறி விழுந்திருக்கிறீர்களாம், தடுக்கி விழுந்திருக்கிறீர்களாம், எழுந்து எழுந்து நடக்க முடியாமல் அதே உளையான சேற்றில் நீங்கள் உழந்து கொண்டு இருக்கிறீர்களாம். இந்த நேரத்திலே எழுந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக வாருங்கள். அந்த கல்வாரி சிலுவைக்கு முன்பாக வாருங்கள். அந்த கல்வாரி நாதரை உற்று கவனியுங்கள். அவர் தடுக்கி விழுந்த இடங்களிலெல்லாம் இரத்தமாய் சொட்டியதே. இரத்தம் அந்த இடம் முழுவதும் இரத்தங்கள் சிந்தியனவே. அதே போல் இந்த நாளிலே வேதனையோடு இருக்கக்கூடிய உங்களை தூக்கி எடுப்பதற்காக அவர் இந்த நாளிலே வந்து இருக்கின்றார். எனவே தான் நாம் வாசிக்க கேட்டோமே, தடுக்கி விழும் யாவரையும் ஆண்டவராகிய கடவுள் தூக்கி விடுகின்றார். தாழ்த்தப்பட்ட யாவரையும் அவர் தூக்கி விடுகின்றார். நீங்கள் விழ வேண்டும், நீங்கள் வீழ்ந்து கிடக்க வேண்டும் என்பது கடவுளுடைய விருப்பம் இல்லை என்பதற்காகத்தான் தன்னுடைய ஒரே பேரான மகனை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். நீங்கள் யாராக இருக்கலாம், எப்படிப்பட்டவர்களாய் இருக்கலாம், ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இந்த உலகத்திலே தவறி விழுந்திருக்கலாம். பிரியமானவர்களே, கவலையை ஆண்டவர் மீது விட்டுவிட்டு இந்த நாளிலே வைராக்கியத்தோடு எழுந்து வாருங்கள். நாம் பாவம் செய்யக்கூடிய நாட்களிலே மகிழ்ச்சியோடு செல்லுகி சென்று செய்கின்றோம், நம்முடைய விருப்பங்களை நிறைவேற்றுகின்றோம் பாவத்தின் வழியாக. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய விருப்பம் எல்லாம் உங்கள் மீது இருந்தபடியினால் அந்த கல்வாரியிலே எல்லாவற்றையும் செய்து முடித்தார். எனவே இந்த நாளிலே உங்களை தேடி வந்து இவ்வாறு சொல்லுகின்றார். எரேமியா தீர்க்கதரிசி புத்தகம் எட்டாவது அதிகாரம் நான்காவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவர் கூறுவது எதுவே? விழுந்தவன் எழுந்ததில்லையா? பிரிந்து சென்றவன் திரும்பி விடு வருவது இல்லையா என்று. எங்கே வீழ்ந்து கிடக்கிறீர்களோ அந்த இடத்திலிருந்து இயேசுவே என்று கூப்பிடுங்கள். அந்த நாளிலே பர்திமேயு குருடன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி, இயேசுவே, தாவீதின் மகனே, என் மீது இரங்கும் என்று சொல்லி கூப்பிட்ட உடனே அவருடைய குரல் இயேசுனுடைய காதில் விழுந்ததவே. அதே போல் இந்த நாளில் நீங்கள் கூப்பிடுவீர்களாம், ஆண்டவரே நான் எழுந்து வர வேண்டும், இயேசுவே உம்மை நோக்கி நான் இருக்க வேண்டும் என்று சொல்லி கேளுங்கள். விழுந்து கிடக்கக்கூடிய உங்களை, தடுக்கி விழக்கூடிய உங்களை தாங்கி பிடிப்பார். உங்களை தன்னுடைய கரங்களை நீட்டி அவர் எழுப்பி விடுவார். பேதுருடைய வாழ்க்கையை பாருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடல் மீது நடந்து வந்து கொண்டு இருக்கின்றார். அப்பொழுது அவரை பார்த்த உடனே, இயேசுவே நானும் கடல் மீது நடக்கவா என்று சொல்லி கேட்ட உடனே, நீ வா என்று அவர் கூப்பிடுகின்றார். உடனடியாக தன்னுடைய ஆடையை வரிந்து கட்டிக்கொண்டு அவர் கடலில் குதித்து அந்த தண்ணீர் மீது இயேசுவை நோக்கி நடந்து செல்லுகின்றார். எந்த நேரத்தில் அவருடைய கண்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விட்டு வழி விலகியதோ அந்த நேரத்திலே அவர் மூழ்க ஆரம்பித்தார். பிரியமானவர்களே, இந்த நாளில் உங்களுடைய கண்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி இருக்கின்றதா, அல்லது உங்களுடைய கண்கள் தடுமாறி உலகத்திற்கு பின்பாகவும் சிற்றின்பத்திற்கு பின்பாகவும் பாவ பழக்க வழக்கத்திற்கு பின்பாகவும் சென்று கொண்டு இருக்கின்றனவாம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். எனவே இந்த நாளிலே தாழ்த்தி ஆண்டவரிடம் ஒப்புக் கொடுப்போம். நீதிமொழிகள் பதினைந்தாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, மேன்மை அடைவதற்கு தாழ்மையே வழி என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. இந்த உலகத்தில் நீங்கள் மேன்மை அடைய வேண்டுமாம்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் தாழ்த்தி ஒப்புக் கொடுங்கள். எத்தனை முறை மனிதர்களுக்கு முன்பாக நீங்கள் மன்னிப்பு கேட்டிருப்பீர்கள்? எத்தனை முறை நீங்கள் மனிதர்களுக்கு முன்பாக உங்களை தாழ்த்தி இருப்பீர்கள்? இந்த நாளில் ஆண்டவர் சொல்லுகின்றார், அவையெல்லாம் முற்றிலும் வீண் என்று. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் வந்து மன்னிப்பு கேளுங்கள், அவர் உங்களை மன்னிப்பார். அதன் பிறகு போய் நீங்கள் யாரிடம் தவறு செய்தீரோ அவர்களிடம் மன்னிப்பு கேளுங்கள், ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். எனவே அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு பக்கபலமாய் இருக்கிறபடியினால் நாம் இன்னும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். தடுக்கி விழுகிறவர்களை தாங்கும் தெய்வமாக நற்கருணை நாதர் இந்த நாளிலே நம்மோடு கூட இருக்கின்றார். எனவே அனாதை பிள்ளைகளையும் கைம்பெண்களையும் அவர் ஆதரிக்கக்கூடிய கடவுளாக இருக்கின்றார், தெய்வமாக இருக்கின்றார். எனவே அவரிடம் சில மணித்துளிகள் நாம் செபிப்போமாம், மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே எங்களுடைய அன்பு நேசராக, அன்பு தெய்வமாக எங்களை தேடி வந்து எங்களை அரவணைத்து எங்களுடைய நெற்றியில் முத்தமிட்டு எங்களை தாங்கி வழிநடத்தக்கூடிய உன்னத தகப்பனே, உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தடுக்கி விழக்கூடிய யாவரையும் நீர் தூக்கி விடுகின்றீரே, நீர் தாங்குகின்றீரே. தாழ்த்தப்பட்ட யாவரையும் மேன்மையாக வைக்கக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீரே. இந்த நாளில் எங்களை தாழ்த்தி உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா.
விழுந்த இடத்திலே நாங்கள் விழுந்து கிடந்து விடாதபடி எழுந்து ஜொலிக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாற வேண்டும், உருமாற வேண்டும். புதிய ஆற்றலையும் தெம்பையும் பெற்றுக்கொண்டு தகப்பனே, யாரெல்லாம் விழுந்து கிடக்கிறார்களோ அவர்களை எழுப்பிவிடக்கூடிய பிள்ளைகளாய் நாங்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் ஆய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, தடுக்கி விழும் யாவரையும் தாங்கக்கூடிய தெய்வம் தரும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.